காக்கா பிடிக்கிறதுன்னா காக்கா பிடிக்கிறதுன்னா என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆ சரி, குருப்பியோ நமக. ஆன்மீக நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, இந்த காக்கா பிடிக்கிறதுன்றாங்களே அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. காக்கா வந்து நியாயம்தான், பித்திருக்கள் தான் காக்கா. நான் அதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். யக்ஞங்களில் வந்து அஞ்சு வகையான யக்ஞங்கள் இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க நான். தேவ யக்ஞம், தேவ யக்ஞம்னா நீங்கள் ஹோமம் பண்ணுறது. அடுத்தது ரிஷி யக்ஞம், ரிஷி யக்ஞம்னா பாகவதம் ராமாயணம் படிக்கிறது. அடுத்தது வந்து பித்ரு யக்ஞம், பித்ரு யக்ஞம்னா அமாவாசை, அப்புறம் வருஷாப்திகம், வருஷ வருஷம் தவசம் அதெல்லாம் பண்ணுறது. நர யக்ஞம்னா அதிதிங்களுக்கு வீட்டுக்கு வராங்க பாருங்க, நமக்கு பழக்கம் இல்லாத யாராவது சன்னியாசிகள் அவங்க யாராவது வந்தால் அவங்க சாப்பாடு போடுறது. பூத யக்ஞம், பூத யக்ஞம்னா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் உணவு போடுறது. சில பேர் அதெல்லாம் பிடிக்காதுன்னுவாங்க, அதை அவங்க லுக் அவுட்டு. மிருக யக்ஞம் வந்து பூதங்களுக்கும் பறவைகளுக்கும் உணவு போடுறது. காக்காய்க்கு உணவு போடுறாங்க, அது யக்ஞம்தான். ஆனால் இந்த காக்கா பிடிக்கிறதுன்றாங்களே என்ன, அதை பற்றி ஒரு சின்ன கதை சொல்கிறாங்க. ஒரு முறை கோசல நாட்டில் வந்து காக்கா எங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கிடைக்கலிங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தலைமை காக்கா என்ன பண்ணிச்சு, நாம் போகலான்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போகலாம். இந்த பறவைகள்லாம் வந்து சாப்பாட்டுக்கோசரம் இடம் மாறி போகும் பாருங்க. வெளிநாட்டு பறவைகள்லாம் இங்கே வரும். நீங்கள் வந்து இதுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பறவைகள் சரணாலயம், அப்புறம் வந்து எல்லா இடத்துக்கும் போனீங்கன்னா பறவைகள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து தங்குங்க. வந்துட்டு முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிட்டு திருப்பி அந்த கு குஞ்சுங்களோட போகுங்க. ஆமாங்க, வேடந்தாங்கல் போனால் கூட நீங்கள் பார்க்கலாங்க அதை. அதை மாதிரி என்ன பண்ணிச்சுங்க, சரி சாப்பாடு இருக்கிற இடத்துக்கு போகலான்ட்டு காக்கைகள் மொத்தமாக அந்த ஊரை காலி பண்ணின்னு போச்சுங்க. போகிற வழியில் ஒரு அழகான ஏரிங்க. அந்த ஏரியை வந்து பார்க்கும்போது இந்த நீர்க்காகைகள், நீர்க்கோழி நீர்க்காகை என்ன வேணாலும் சொல்லுவாங்க அதை, அது இருந்தது. அது பார்த்துட்டு, சகோதரிகளே எங்கே போகிறீங்கன்னாங்க. நான் உணவு தேடி போகிறேன்னா. நீ என்னோட இருங்க, நான் உங்களுக்கு நல்ல உணவு தரேன்னு சொல்லிட்டு காக்காய்ங்களெல்லாம் வந்து கூட தங்க வச்சுதுங்க. காக்காய்ங்கெல்லாம் தங்கிச்சுங்க. கொஞ்ச நாள் ஆன உடனே நார்மல்சி ரெஸ்டோர்டு, அங்கே வந்து நல்லபடியாக எல்லாம் வந்தது, நம்ம கோசல நாட்டிலையும் வந்திருக்கு, நம்ம போகலாம் அப்படின்னு போகும்போது தலைமை காக்கா சொல்லிச்சுங்க, நம்ம இந்த வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கோம். விருந்தாளியாக வரும்போது நம்ம ஏதாவது கைமாறு பண்ணணும். நம்ம கிட்ட ஒன்றும் கிடையாது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னும் போது நம்ம ஒன்று பண்ணலாமே, என்ன ஏதாவது குறை சொல்லிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீர் கோழி காக்கா கிட்ட வந்து எனக்கு உன் மேலே கோபம், நாங்கள் புறப்படுறோம். ஏம்மா நான் நல்லா தானே சாப்பாடெல்லாம் போட்டேன்னும் போது எல்லாம் போட்டேன், நீ அப்படி தண்ணியில் அப்படி திரும்பி போகும்போது திரும்பி போகும்போது உன் பின்பக்கத்தை எங்களுக்கு காமிச்சு எங்களை அசிங்கப்படுத்திட்ட, அகௌரவப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிச்சு. காக்கா பிடிக்கிறதுன்றது இதுதாங்க. அதிகாரிங்கிட்ட போய் ஒன்று ரெண்டு இல்லாமல் போட்டு கொடுக்கறது, புரியுதுங்களா? போட்டு கொடுக்கறதுக்கு பேர் தான் காக்கா பிடிக்கிறது, புரியுதுங்களா? இது மாதிரி அரிய தகவலை கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். மறக்காம காக்காய்க்கும் உணவுக்கும் காக்காய்க்கும் மிருக நாய்ங்களுக்கும் சாப்பாடு போடுங்க. அது யஜ்ஞம்தான், புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.